அனைவருக்கும் வணக்கம். காலை வணக்கம்னே சொல்லலாம், ஆனால் பன்னெண்டு மணி ஆகலை. பிரிட்டிஷ் இந்தியாவின் கடைசி வைசிராய் மவுண்ட் பேட்டன் ஜூன் இருபத்தைந்து இன்னைக்கு பிறந்திருக்கிறாரு. பிரிட்டிஷ் இந்தியாவின் கடைசி வைசிராயும் சுதந்திர இந்தியாவின் முதல் கவர்னர் ஜெனரலுமான மவுண்ட் பேட்டன் பிறந்த தினம் இன்று. இங்கிலாந்தின் வின்ட்ஸர் என்ற இடத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டு கரெக்டாக பிறக்கிறாரு. Louis Francis Albert Victor Nicholas George Mountbatten. எவ்வளோ பெரிய பேரை பாருப்பா. Louis Francis Albert Victor Nicholas George Mountbatten, ஏழு பேர் சேர்ந்து ஒரே பேருக்கு. ஆரம்பத்தில் பத்து வருடங்கள் வீட்டிலேயே கல்வி கற்றார். பின்னர் ஹெர்ட் போர்ட்ஷயரில் இருந்த லாக்கர்ஸ் பார்க் பள்ளியில் பயின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் கப்பற்படையில் சேர்ந்தார். துணைத் தளபதியாக பதவி உயர்வு பெற்ற பெற்றார். பிறகு கேம்பிரிட்ஜில் உள்ள கிரைஸ்ட் கல்லூரியில் பொறியியல் பயின்றார். அபார திறன் கொண்டவர், நினைவாற்றல் திறன் கொண்டவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் ஒத்துழையாமைக்க காலத்தில் கடற்படை தளபதியாக பதவி உயர்வு பெற்றார். அதற்கு அடுத்த வருடம் இளவரசர் எட்வர்டுடன் எட்வர்டுடன் இணைந்து இந்தியா, ஜப்பான் நாடுகளுக்கு பயணம் சென்றார். கப்பற்படையில் பணியாற்றினாலும் தனது படிப்பை நிறுத்திவிடவே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் போர்ட்ஸ் மவுத் சிக்னல்ஸ் பள்ளியில் சேர்ந்து பயின்றார். அதன் பிறகு கிரீன்விச் ராயல் நேவல் கல்லூரியில் எலக்ட்ரானிக்ஸ் பயின்றார். வின்ஸ்டன் எலக்ட்ரானிக்ஸும் படிச்சிருக்கிறார் பாருங்க கல்லூரியில். வின்ஸ்டன் சர்ச்சிலின் பிரியத்துக்குரியவராக இருந்தாலும் தன் தொன் சொந்த திறன் மற்றும் கடும் உழைப்பினாலும் தன் வாழ்க்கையில் வெகு சீக்கிரத்திலேயே பல முக்கிய உயர் பதவிகளை பெற்றார். கப்பற்படையில் படிப்படியாக உயர்ந்த இவர் கேப்டன் பதவி பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் கெல்லி போர்க்கப்பலின் பொறுப்பு வழங்கப்பட்டது. இரண்டாம் உலகப் போர் சமயத்தில் ஹெச்எம்எஸ் கெல்லின் கமாண்டராக பல துணிச்சலான வியூகங்களை வகுத்து செயல்படுத்தினார். மேலும் பல்வேறு முக்கிய பொறுப்புகளையும் பதவிகளையும் வகித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியாவின் வைசிராயாக நியமிக்கப்பட்டார். இங்கிருந்து ஆங்கிலேயர்கள் சுமூகமாக வெளியேறுவதற்கும் பிரிட்டிஷ் இந்தியாவிலிருந்து இந்தியா, பாகிஸ்தான் என்ற இரண்டு சுதந்திர நாடுகளாக பிரிப்பதற்குமான விவகாரங்களை திறமையுடன் கையாண்டார். உண்மையிலேயே இவர் ஒன்றிணைந்த இந்தியாவாக சுதந்திரம் பெற வேண்டும் என்றுதான் விரும்பினார். ஆனால் அவ்வாறு பிரிவினையால் ஏற்படக்கூடிய பின்விளைவுகளையும் அதன் சிக்கல்களையும் நன்கு அறிந்திருந்தாலும் இவரால் பிரிவினையை தடுக்க முடியவில்லை. எனவே தான் நினைப்பது போல ஒருங்கிணைந்த இந்தியா சாத்தியமில்லை என்பது சாத்தியமில்லை என்பதை புரிந்து புரிந்து கொண்ட இவர் அதற்கான திட்டமிடுதல்களை தொடங்கினார். பிரிட்டிஷ் இந்தியாவிடமிருந்து இந்தியா மற்றும் பாகிஸ்தானுக்கான அதிகார மாற்றங்களை திறனுடன் செயல்படுத்தினார்.
சுதந்திரத்துக்கு பிறகு பெரும்பாலான பிரிட்டிஷ் அதிகாரிகள் இந்தியாவை விட்டு வெளியேறிவிட்டனர். ஆனால் மவுண்ட் பேட்டன் ஜூன் மவுண்ட் பேட்டன் என்பவர் இவர்தான் ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு வரை சுதந்திரம் கிடைச்ச பிறகும் சுதந்திர இந்தியாவின் முதல் கவர்னர் ஜெனரலாக பணியாற்றினார். அதன் பிறகு இங்கிலாந்து திரும்பிய இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் மீண்டும் கப்பற்படை கப்பற்படையில் கமாண்டராக பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு வரை United World United World Colleges Organisation என்ற அமைப்பின் தலைவராக பணியாற்றினார். British War Medal, Victory Medal, Atlantic Star, Burma Star, Italy Star உள்ளிட்ட ஏராளமான பதக்கங்கள், விருதுகளை வென்றிருக்கிறார். பிரிட்டிஷ் இந்தியாவின் கடைசி வைசிராயாகவும் சுதந்திர இந்தியாவின் முதலாவது கவர்னர் ஜெனரலாகவும் இருந்து அதிகாரம், நிதி, இரு நாடுகளின் பகுதிகளை வரையறுத்தல் ஆகிய சிக்கலான விவகாரங்களில் முக்கியமான பங்கேற்றிருக்கிறார் பங்காற்றிருக்கிறார். ரைட் ஹானரபிள் மற்றும் பர்மாவின் முதலாவது கோமகன், மவுண்ட் பேட்டன் துரை என்றெல்லாம் அழைக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் எழுபத்தி ஒன்பதாவது வயதில் விடுமுறைக்காக அயர்லாந்து சென்றிருந்த சமயத்தில் ஐரிஷ் குடியரசின் இராணுவத்தினர் இவர் பயணம் செய்த படகில் குண்டு வைத்து கொன்றனர். இந்தியாவை எவ்வளவு தூரம் ஆட்சி செய்கிற என்ற விஷயத்துல கொடுமைப்படுத்தினாரோ மக்களை. ஒரு ஆட்சி என்பது பெரும்பான்மையான மக்களுக்கு நலத்திட்டங்களை செயல்படுத்த வேண்டும். அதனை செயல்படுத்தாமல் இருப்பது முட்டாள்தனம். அதுபோல் மிகவும் கீழ்நிலை விளிம்பு நிலையில் இருக்கிறவர்களை தரநிலைப்படுத்த வேண்டும். அவர்களுக்கு அந்த உயர்நிலை வளர்ந்து செல் செல்கிறார்களே அவர்களுக்கு இணையாக மற்றும் சமூக நீதி, ஒவ்வொரு சமூகத்திற்குமான ஒரு சதவீத அடிப்படையில், ஒரு குறிப்பிட்ட சதவீத அடிப்படையில் நீதி பரிபாலனம், நீதியை சமநிலைப்படுத்தி அனைவருக்கும் அனைவரும் அதாவது இன்க்ளூசிவ் குரோத், அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சியை ஏற்படுத்த வேண்டும். அதனை ஒரு அரசு செய்ய தவறினால் நிச்சயமாக அழிந்து ஒளிந்து போகும். நன்றி, வணக்கம்.